உம்மை மறவே நான் உம்மை மறவே நான் என் ஏசையா உம்மை மறவேனான் என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே என் ஏசையா உம்மை மறவேனான் என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே என் ஏசையா உம்மை என் செய்யா உம்மை மறவேன ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கண்மலையும் மீட்பரும் நீரானையா ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா உம்மை மறவே நான் உம்மை மறவே நான் என் ஏ செய்யா உம்மை மறவே நான் என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே என் வாழ்வில் நீர் செய்த என்னில்லான் அன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா என் வாழ்வில் நீர் செய்த அன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா உம்மை மறவேனான் உம்மை மறவேன்னான் என் ஏசையா உம்மை மறவேனான் என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே என் ஏசையா உம்மை மறவேன்னான் என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே என் ஏசையா உம்மை மறவேன்னான் என் உம்மை மறவேண்ணா